நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தனியா விடுனா என்ன அர்த்தம்?
அவனுக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனை டிஸ்டர்ப் பண்ணாத.
ஓ, அப்ப அவன் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கான். தெரிஞ்சுமா நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க? இது பாருங்க சுகன்யா, மனோஜ் எனக்கும் தம்பி மாதிரி தான். நான் அவனை தப்பு பண்ண விட மாட்டேன். நீங்க அவன் கூட பிறந்தவங்க தானே. அவன் தப்பு பண்ணும்போது நாம தான் அதை அவனுக்கு புரிய வைக்கணும். அது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி, சரியா?
உங்க அளவுக்கு வளர்ந்தவங்களுக்கே எதுவும் சொல்லி புரிய வைக்க முடியல. அவன் சின்ன பையன் தானே, பாவம் அவன் என்ன பண்ணுவான்? உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இந்த வீட்ல தப்பானவங்க இல்ல? தப்பே பண்ணாத ஒரே ஆள் யாருன்னு கேட்டா உங்க பேரை சொல்லிப்பீங்க.
சுகன்யா, தேவையில்லாம பேசி சமாளிக்கலாம்னு நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி மனோஜ் பண்ணிருக்கிறது சாதாரண சின்ன தப்பு கிடையாது. என் அக்கா மாமாவோட வேலையை போக்குறது.
ஓ,
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இப்ப மனோஜ் கிட்ட பேசி ஆகணும்.
ஏய் நில்லு. உன் அதிகாரத்தெல்லாம் Pooja Arjun இவங்களோட வச்சுக்கோ. தேவையில்லாம எங்க விஷயத்துல மூக்கு நுழைக்காத, புரிஞ்சுதா? இப்போ நீ மனோஜா பார்க்க முடியாது.
இந்த வீட்ல இவ்ளோ நடந்திருக்கு, நீ இப்பதான் என்கிட்ட வந்து சொல்றியா? ஏன் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? எல்லா விஷயத்தையும் கடைசியில தான் என்கிட்ட வந்து சொல்றீங்க. பாலா கிட்ட எத்தனை முறை பேசியிருக்கேன் மனோஜ பத்தியும் அவன் ஸ்டடீஸ பத்தியும். ஒரு வார்த்தை கூட இத பத்தி பேசல. சொல்லி இருந்தா அவனை கூப்பிட்டு வச்சு ரெண்டு தட்டு தட்டி வார்ன் பண்ணிருப்பல்ல. இல்ல, அத சொல்லலையே. உங்க மாமாக்கு பெரிய மீச வச்ச ஜேம்ஸ் பாண்ட் நினைப்பு, எல்லாம் தானா பண்ணுவாரு. What is wrong with him? உன் குடும்பத்துல எல்லாருமே ஆர்வ கோளாறு. மனோஜ நான் பாத்துக்கிறேன்.
Arjun,
மனோஜ், மனோஜ் எங்கடா இருக்க?
ஏய் ஏய் என்னடாச்சு?
மனோஜ் எங்க?
என்ன ஆச்சுப்பா?
மனோஜ்,
Arjun, அது
அண்ணா,
உனக்கு என்னடா குறை வச்சேன்? நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். நீ கேட்டப்பெல்லாம் பணத்தை அள்ளி கொடுத்தேன். கையில காசு இருந்தா ப்ரொஃபசரே விலைக்கு வாங்குவியா நீ? அவ்வளவு பெரிய வெங்காயமா?
மனோஜ், Arjun சொல்றது உண்மையா?
Arjun அவசரப்படாதப்பா, யாரோ உனக்கு தப்பா சொல்லிருக்காங்க.
அம்மா, இத பாருங்க, இன்னைக்கு யாருமே நடுவுல பேசக்கூடாது. உங்க அருமை புதல்வன் அவ செஞ்ச தப்ப அவனே இன்னைக்கு ஒத்துக்க போறான். இவனை எப்படிமா எனக்கு தம்பியா பெத்தீங்க? இவன் பிறக்கிறப்பவே இப்படி கிரிமினலா பிறந்தனா, இல்ல நீங்க செல்லத்தை கொடுத்து இப்படி ஆக்கிட்டீங்களா இவனை?
ஐயோ.
சொல்லுடா, எதுக்கு காலேஜ் போற? பொறுக்கித்தனம் பண்றதுக்கா? அம்மா, உங்க பையன்கிட்ட நீங்களே கேட்டு சொல்லுங்க. சார் எதுக்கு காலேஜ் போறாருன்னு கேளுங்க. அங்க போய் என்ன படிச்சு கிழிச்சாருன்னு கேளுங்க. அப்படி கேட்டிருந்தா சார் என்னைக்கா உருப்பிட்டு இருப்பாரு? இல்ல, நான் காசை கொடுத்த, நீங்க செல்லத்தை கொடுத்தீங்க, அப்புறம் எப்படி சார் படிப்பாரு? காசை தூக்கி போட்டு ஒரு ப்ரொஃபஸரை விலைக்கு வாங்கியிருக்கான். அது மட்டும் இல்லம்மா, எக்ஸாம் பேப்பரை லீக் பண்ற வேலையும் இவன் பண்ணியிருக்கான். ஏதோ ஒரு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இல்லம்மா, ஒவ்வொரு எக்ஸாம்லயும் இவன் இப்படிதான் பாஸ் பண்ணிருக்கான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில பாலா கிட்ட இவன் வேலையை காமிச்சிருக்கான்.
பாலா கிட்டியா?
பாலா உண்மையா இருந்ததால அவர் மேல கேஸே திருப்பி விட்டுருக்கான்.
அண்ணா,
ஏய், நடுவுல பேசின உன்னை கொன்னே போட்டுருவேன். தம்பின்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. எப்படிமா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பெத்தீங்க நீங்க?
Very good Arjun, very good. இவனை விடு, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் எப்படி இருக்க? அந்த பாலக்காட்டாளுங்க ஊதுற மகுடிக்கு நீ நல்லாவே டான்ஸ் ஆடுற. கூட பிறந்த தம்பியவே சந்தேகப்படுறியே, என்ன நடந்துச்சுன்னு அவனை கேட்டியா? அவனை சொல்ல விட்டியா நீ?
சுகன்யா, நீ வாய மூடு. உனக்கு எதுவுமே தெரியல, நீ நடுவுல வராத. எனக்கு செம டென்ஷனா இருக்கு.
அதான் அவங்க டெக்னிக்கு. உன்னை நல்லா டென்ஷன் பண்ணி விட்டுருவாங்க. நீயும் கோவத்துல வந்து யார் சொல்ற பேச்சையும் கேட்காம அவங்க பேச்ச கேட்டு இந்த வீட்ல இருக்கிறவங்கள அடிச்சு வெளில துரத்திடுவ. முதல்ல ஏன் புருஷ, இப்ப மனோஜா. நம்ம வீட்டாளுங்க யாருமே இங்க இருக்க கூடாது, அதானே அவங்க பிளானு.
சுகன்யா,
அது என்ன Arjun, அவங்க வீட்ல எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, நம்ம வீட்ல இருக்கிறவங்க மட்டும் கொலகாரங்க கொள்ளக்காரங்களா?
சுகன்யா, தப்பு பண்ணது நம்ம வீட்டு ஆளுங்கன்னு சொல்லி நம்ம அதை மறைச்சிட்டோம்னா பின்னாடி வருத்தப்பட வேண்டியது நாம தான். நீ இன்னைக்கு இவனை காப்பாத்திட்ட, நாளைக்கு ஈஸ்வர் மாதிரி ஏதாவது காரியத்தை பண்ணானா அப்ப நம்ம என்ன பண்றது? அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா யார் மூஞ்சிலும் முழிக்க முடியாது, புரிஞ்சுக்கோ. அதை இப்பவே சால்வ் பண்ணி ஆகணும்.
ம், ஆமாமா. இல்லனா சொன்னது செய்யலன்னு உன் பொண்டாட்டி கோச்சுப்பாளே.
அனாவசியமா பேசாத. இவ மனோஜுக்கு நல்லதுதான் பண்ணணும்னு நினைக்கிறான்.
எப்படி இந்த வருஷத்துக்குள்ள சாமி குடும்பத்தை திருத்தி சாமியார் குடும்பமா ஆக்கணும்னு சபதம் எடுத்திருக்காளா? நாங்க எல்லாரும் தப்பு செய்யறதுக்குனே பிறந்தவங்க. உன் பொண்டாட்டி எங்க எல்லாரையும் ரட்சித்து காப்பாத்துறதுக்கு வானத்துல இருந்து பூமிக்கு குதிச்சு வந்திருக்கா.
சுகன்யா,
ஏய், நீ பேசாத.
ஏற்கனவே நீ ஊத்துன எண்ணெய்க்கு Arjun வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு இருக்கான். இதுக்கு மேலையும் நீ சாம்பிராணி போடாத.
சுகன்யா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உன் வாய் உடைச்சிருவேன். மா, இவளை உள்ள கூட்டு போங்கம்மா. டேய் சொல்டா, உண்மை என்னன்னு சொல்லு.
Arjun என்ன பேச?
சுகன்யா, இதுக்கு மேல என் பொறுமையை சோதிக்காத. அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். விடு, கைய விடு. சொல்லுடா, சொல்லு. உண்மை என்னன்னு சொல்லு. மரியாதையா உண்மையை சொல்லு, இல்ல உன்னை நான் இங்கேயே வெட்டி போட்டுருவேன். சொல்லுடா, மரியாதையா உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ
சொல்லிடுறேண்ணே.
ம், சொல்லு.
அண்ணா, இந்த தடவை நான் எதுவுமே பண்ணலைண்ணே. அண்ணி தான் என்கிட்ட காசு கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க.
ராஸ்கல், பொய்க்கு மேல போய் உன்ன.
Arjun, Arjun என்ன பண்றீங்க?
Arjun,
அடிக்காதீங்க.
ஏய்,
Arjun,
விடு.
கைய விடு, கைய விடு Priya.
Arjun சொன்னா கேளுங்க.
ஐயோ Arjun,
இவனை என்ன பண்ற பாரு.
Arjun
சொன்னா கேளுப்பா.
கைய விடுன்னு சொல்றேன்ல Priya, கைய விடு.
பேசி புரிய வைக்கலாம், இருங்க.
சொன்ன கேளு.
விட்டா போய் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ப்ளீஸ் Arjun ப்ளீஸ் சும்மா இருங்க.
வேண்டாம் வேணாம் Arjun,
Leave my hand.
Arjun please.
ஏய்,
மனோஜ், மனோஜ் எங்க போற?
வேண்டாம்ப்பா சொன்ன.
நில்றா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன Arjun
நீ ஏன் என்ன தடுத்த? இந்த வீட்ல நடக்கிற விஷயத்தை பத்தி நீயே வந்து என்கிட்ட சொல்லுவ. அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது பண்ணும்போது நீயே வந்து என்ன தடுத்துருவ எல்லாரும் முன்னாடியும். What is your problem?
இப்ப ஏன் கத்துறீங்க? இங்க பாருங்க, நீங்க கத்துறதுனால இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னா நீங்க கத்தலாம். இல்ல இல்ல, அவன் ஒன்னும் சின்ன பையன் இல்ல, சரியா? நீங்க அடிச்சு உதைக்கிறதுனால அவன் மாறிடுவானா? இந்த ப்ராப்ளம் முடிஞ்சிருமா? இல்ல இல்ல, he's not a kid, okay? He's grown up. அவன் வளர்ந்துட்டான். அவன போய்
ஆ, வளர்ந்துட்டான். ஆள் வளர்ந்தா மட்டும் பத்தாது, அறிவும் வளரணும். He's a bloody criminal. இந்த வீட்ல இருக்க எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கான். அவன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கான். நாலு அறை விட்டுருந்தா எல்லா உண்மையை கக்கி இருப்பான்.
ஆமா தப்பு தான். ஆனா உங்களுக்கு இந்த காலத்து பசங்களை பத்தி தெரியும்ல. நீங்க அவனை அத்தனை பேர் முன்னாடி போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க. அவன் திரும்ப உங்களை ஏதாவது கேட்டா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும். சரி, அவன் ஏதாவது தப்பான டிசிஷன் எடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
இங்க பாருங்க, நீங்க அவன்கிட்ட பேசி புரிய வைங்க. Make him realise, don't insult him, okay?
Insult? நான் என்ன பெரிய இன்சல்ட் பண்ணிட்டேன் அவனை?
ஆமா, நீங்க அவனை வெளியே இன்சல்ட் தானே பண்ணீங்க அத்தனை பேர் முன்னாடி. நீங்க
அவன் செஞ்ச தப்புக்கு நான் நடு ரோட்ல நிறுத்தி நாலு அறை விட்டிருந்தாலும் அவன் இன்சல்ட் ஆயிருக்க மாட்டான். அவன அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது? How can we make him understand? இது கூட பண்ணலன்னா அவன் எப்படி புரிஞ்சுப்பான்? இப்ப பாரு, முழு நாடகத்தை பார்க்க போறேன். நீ என்ன தடுத்து நிறுத்தினல்ல, இதுக்கும் அவன் தான் அனுபவிக்க போறான்.
Arjun, நீங்க ஏன் இவ்வளவு சத்தம் போட்டு பேசுறீங்க? நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க சத்தம் போடுறதுனால அவனை அடிக்கிறதுனால அவன் திருந்திட போறானா? அவன் ஒண்ணு
அடிச்சா அவன் திருந்துவான். அடிக்க விட்டாதானே என்ன?
அடிக்கிறதுனால யாரும் திருந்த மாட்டாங்க Arjun.
அவன் திருந்துவான் Priya. He will change. இது உன்னோட ப்ராப்ளம் Priya, இது பாலாவோட ப்ராப்ளம் கூட. உங்க பாலா மாமா என்ன பண்ணாரு? முதல்ல என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாருன்னா நான் இதை தடுத்து நிறுத்திருப்பேன்ல. இல்ல, எல்லாருக்கும் பெரிய அறிவாளி நினைப்பு. உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிடுங்க. Please don't involve me in this. நான் இதுக்கு இதுக்கு மேல இந்த விஷயத்துல தலையிட போறதில்ல. நான்சென்ஸ்.
என்ன பகவானே, அந்த பையன் ஏன் இவ்ளோ மோசமானவனா இருக்கான்? அநியாயமா நம்ம மாப்பிள்ளை மேல இவ்ளோ பெரிய பழிய போட்டிருக்கான். என் மாப்பிள்ளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டானே. பெத்த பிள்ளைக்கு அப்படி என்னதான் சொல்லி வளர்த்தாங்க? தீவிரவாதி வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கான். எந்த அளவுக்கு திட்டம் போட்டிருந்தா பணம் கொடுக்கறத அப்படியே வீடியோ எடுத்திருப்பான். ஐயோ, மனோஜ் வலிய துஷ்டனான.
மஞ்சு, ஏன் டென்ஷன் ஆகுற?
அவன
கொஞ்சம் அமைதியாரு. இப்படி கோவப்பட்ட எதையும் சரி செய்ய முடியாது. நிதானமா இருந்த அவங்க ரெண்டு பேரையும் இங்க கூட்டிட்டு வந்துட்ட. இல்லைன்னா கேம்பஸ்ல இருக்கிற மத்தவங்களே அவங்க எப்படி வேஸ்ட் பண்ண முடியும்?
இதெல்லாம் அந்த மனோஜ் பையனால வந்தது. அவன் ஒரு ஃப்ராடு, வெளிய சீட்டர்.
ட ட ட ட ட என்ன உன் ரேடியோ பொட்டிய கொஞ்சம் அமுத்துறியா? பிரெட்டும் இல்ல பன்னும் இல்ல, யாரு யாரு ஏமாத்தனா? உன் மூத்த மருமக பிராடு வேலை பண்ணிருக்காரு. பாவம் என் புள்ள அப்பாவி. இங்கிட்டு இருந்த அங்கிட்டு ரோட கிராஸ் பண்ணாலும் கூட அம்மா அம்மான்னு என்ன கூப்பிடுவான்.
ம்
அவனை போய் ஓ மருமவ காசு காசப்பட்டு மாட்டி விடுறாரு, அது நல்லா இருக்கா? அவன் படிப்பை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டீங்களே, இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமா திருப்தியா? உங்களுக்கு காசு வேணும்னா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்க வேண்டியதானே, சும்மா தூக்கி எறிஞ்சிருப்பேனே. எதுக்கு எல்லாருமா சேர்ந்து நாடகம் ஆடி என் பிள்ளைய கெட்டவனாக்குறீங்க?
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? சின்ன பையனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்க, நீ எல்லாம் மனுஷனா மிருகமா? எவ்வளவு தைரியம் இருந்தா என் புள்ள மேல கைய வச்சிருப்ப. ஆம்பளையா இருந்தா நான் இருக்கப்ப அவனை அடிச்சு பாரு, அப்ப தெரிய சேதி. நீ என் புள்ளைய அடிச்ச, அவன் வருத்தப்பட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல. உனக்கு என்னையா அப்படி வெறி பிடிச்சிருக்கு? மாட்டடிக்கிற மாதிரி என் புள்ளைய அடிச்சிருக்க.
வாய மூடுங்க. எதுக்கு இப்படி வால் அறுத்த எருமை மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாம் சத்தம் போட்டா உங்க புள்ள பண்ண தப்பு இல்லைன்னு ஆயிடுமா?
பாட்டி, என்னாச்சு பாட்டி? ஏன் நீங்க இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
ஏய், எப்ப பார்த்தாலும் உனக்கு என்ன நீங்க வேலை? போ வீட்டுக்கு போ, அங்க போய் விளையாடு.
ஆனா இதுவும் நம்ம வீடு தானே பாட்டி? நானும் ஸ்ரவனும் விளையாடிட்டு இருக்கோம்.
பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். போ போ, அங்க போய் விளையாடு.
ஆனா நான் அந்த கேம்ல ஜெயிக்க போறேன். இன்னும் முடியல, முடிஞ்சதும் நான் வரேன், நீங்க போங்க.
நான் இந்த கேடு கெட்டவங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டா போ போறேன். நீ போ போறியா இல்லையா?
ஆண்டி, நீங்க ஏன் கோவத்தை இவங்க மேல காட்டுறீங்க? அவங்கள விளையாட விடுங்க ப்ளீஸ்.
ஏய், வாய மூடு, பேசாத. ஏய், போ சொல்றல.
தானோ, என்ன நடந்துட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு தெரிஞ்சுக்க. பெரியவங்க சண்டையில சின்ன பசங்களை இன்வால்வ் பண்ற, இதான் நீ அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறியா?
நான் தான் கத்து தரேன். இவ பொண்ணுக்கும் நான் தான் கத்து தரேன், பேத்திக்கும் நான் தான் கத்து தரேன்.
இது பாரு தானோ, கோவத்துல நீ என்ன பேசுறேன்னு உனக்கே தெரிய மாட்டேங்குது. முதல்ல நீ வீட்டுக்கு வா, வந்து கொஞ்ச நேரம் அமைதியாரு.
என் பிள்ளைக்கு இவ்வளவு நடந்திருக்கு, எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு சம்போ மகாதேவான் வீட்டுல இருக்க சொல்றீங்களா?
தனோ, அவன் பண்ண தப்புக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்கு, அவ்வளவுதான். இதை நீ பெருசுப்படுத்தாத.
ஏ
Pooja, நீ உள்ள போய் விளையாடு போமா. தனோ, நீ கிளம்பு.
சும்மா இருக்க.
வா சொல்றேன், போனா வா.
கே கைய விடுங்க.
சாரி சம்பந்தி.
മോളെ, മോളെ, വരുത്തപ്പെട വേണ്ട. എന്താ ഇത് മോളെ?
மோளே,
വിഷമിക്കണ്ട. കവി മോളെ, എന്താ ഇത്? ഞാൻ പറയണ കേക്ക് മോളെ, ഇങ്ങനെ വിഷമിക്കണ്ട.
பிரியம்மா, நான் இங்கதான் விளையாடுவேன், எங்கேயும் போக மாட்டேன்.
நீ இங்கதான் விளையாட போற. உன்னை யார் இங்க இருந்து போக சொன்னா? ம்? ஸ்ரவன், இவ்வளவு உள்ள கூட்டிட்டு போ, போய் விளையாடுங்க.
சித்தி, அந்த பாட்டி ஏன் இவ்வளோ சத்தமா கத்திட்டு போறாங்க? பாட்டி, அப்பாவை ஏன் திட்டினாங்க?
அது
அப்பா, என்னாச்சுப்பா? ஏன்பா அந்த பாட்டி உங்களை திட்டுறாங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன்பா அந்த பாட்டி உங்களை திட்டுறாங்க?
ஒன்னும் இல்ல ஸ்ரவன், இங்க பாரு, பாட்டிக்கும் அப்பாக்கும் டிஷ்ஷும் டிஷ்ஷும். நீயும் Pooja வும் சண்டை போட்டுப்பீங்கல்ல குட்டி குட்டியா, அந்த மாதிரிதான் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் குட்டி சண்டை. இப்ப சண்டை போட்டுக்குவாங்க, அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க, அவ்வளவுதான். நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் விளையாடுங்க. ம், போங்க.
ஓகே பிரியாமா, அப்போ நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க சண்டை போடுறது தப்புன்னு.
சரி, நான் சொல்றேன், நீ போ, போய் விளையாடுங்க.
ம்.
ம். மாமா, என்ன நீங்களே இப்படி இருந்தா எப்படி? இங்க பாருங்க, எப்பவும் சொல்லுவீங்கல்ல எல்லா ப்ராப்ளம்க்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு. அப்படிதான் இதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு. We'll find it, we'll handle it.
மாப்பிள,
பாலிட்டா அக்கா, நீ எதுக்கும் பயப்படாத, கொஞ்சம் தைரியமா இரு. We'll handle it. நீயாச்சும் மாமாக்கு சப்போர்ட்டா பேசு, தைரியமா இரு ப்ளீஸ். நான் மனோஜ் கிட்ட பேசுறேன்.
ஐயோ, ஆளாளுக்கு இப்படி விஷமிச்சிருந்தா எப்படி? வந்து நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது சாப்பிடுங்க. நீயாவது சாப்பிடுமா?
ம்.
அதை ஏன் கேட்குற மச்சி, நான் ரொம்ப ஆடி போயிட்டேன்டா. இருக்கவே இருக்கா சுகன்யா, அவன் என்னை காப்பாத்திட்டாடா. ஆமா, உன் பிஎம்டபிள்யூ ஸ்டார்ட் ஆயிருச்சா? நாளைக்கா? கண்டிப்பாடா. அப்போ பார்ட்டி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்ற. வந்துடுறேன் மச்சி. என்னது Star ஹோட்டலில் ட்ரீட் வைக்கிறியா? அவ்வளோ காசு வச்சிருக்கியா நீ? சூப்பர்ரா, வெரி குட் வெரி குட். சரிடா, நாளைக்கு வந்துடுறேன். பாய்.
மனோஜ், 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 நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், இரு. சொல்றத கேளு கொஞ்சம். நான் உன்கிட்ட தான் பேசணும். மனோஜ் ப்ளீஸ். உனக்கு என்ன ஆச்சு? ஒழுங்கா தானே இருந்த. See, you've always been good to me. இப்போ என்ன ஆச்சு உனக்கு? இங்க பாரு, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. யா ப்ளீஸ். எனக்கு புரியுது, I can understand. நீ வேணும்னு எதுவுமே பண்ணல, பயத்துல பண்ணிட்ட. எக்ஸாம்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி நர்வஸ்னஸ் வரும். It's it's natural, எனக்கு புரியுது. உன் வயசுக்கு நீ பண்றது தப்புன்னு தெரிஞ்சிருக்காது. ஏதோ த்ரில் கிடைக்குதுன்னு நினைச்சு பண்ணிருக்க இல்ல? It's okay Manoj. இங்க பாரு, நான் என் மாமாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு நினைக்காத. உன்னோட ஒரே ஒரு ஸ்டேட்மெண்டால ஒருத்தரோட மொத்த கரியரும் கெட்டு போயிடும் மனோஜ். இங்க பாரு, பாலா மாமா இது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணல. இது வரைக்கும் சம்பாதிச்சது மரியாதை மட்டும்தான். உன்னோட ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரோட என்டையர் லைஃப், ஃபியூச்சர், கரியர் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும். அவரோட வாழ்க்கை வீணா போறதுக்கு உன்னோட ஒரு ஸ்டேட்மெண்ட் காரணமா இருக்கக்கூடாது மனோஜ். தப்பு Manoj. I know you are really nice. நீ தெரிஞ்ச ஒருத்தரோட லைஃபை கெடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். I trust you. But இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. நீ என்ன நடந்துச்சோ அதை சொல்லு, உண்மையை சொல்லு, அது போதும். உண்மையை சொன்னா நல்லதுதான் மனோஜ் நடக்கும். I swear. Manoj, நான் ஏன் மாமாவுக்கு ஃபேவரா பேசுறேன்னு நீ நினைக்காத. எனக்கு அவரை பத்தி தெரியும். I know him well. Is a principled man. அவர் ரொம்ப நல்லவர் Manoj. And I promise you, நீ உண்மையை பேசுன அப்படின்னா I stand by your side. நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். மாமாவையும் அக்காவையும் நான் பாத்துக்கிறேன். நீ பயப்படாத. I promise you. And Arjun, I'll handle him. உன் அண்ணன் உன்னை எதையும் சொல்லாம நான் பாத்துக்கிறேன். அவர் உன்னை அடிக்க மாட்டார். வீட்டுல யாரும் எதுவும் சொல்லாம நான் பாத்துக்கிறேன். மனோஜ், நீ என் தம்பி மாதிரி. எனக்கு புரியுது நீ எதனால இப்படி எல்லாம் பண்ணேன்னு. நான் உன்னை பாத்துக்கிறேன். மனோஜ், இங்க பாரு. மனோஜ், நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ கவனிக்கிறியா இல்லையா? மனோஜ், நீ கேட்டுட்டு இருக்கியா?
என்ன நீ கேட்க சொல்றீங்க? என்ன கேட்க சொல்றீங்க? முதல்ல நீங்க டிசைட் பண்ணுங்க, நீங்க யார் பக்கம்னு.
அந்த பாலமாமா பக்கமா இல்ல தம்பி மாதிரின்னு சொன்னீங்களே என்ன ஏன் பக்கமான்னு? உங்க மாமா சொல்றதா உண்மைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அவர் உங்க ரிலேட்டிவ், உங்க ஃபேமிலி மெம்பர், உங்க மாமா. அவருக்காக என்ன பலி கிடாக்காதீங்க.